மேம், இப்போ மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா temperature ரொம்ப ஹையாக இருக்குது. வரக்கூடிய ஏப்ரல், பிப்ரவரி, மே மந்த் மந்த்லலாம் ரொம்ப ஹையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சம்மருக்கு என்ன மாதிரி ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்லாம் வந்துட்டு ஜென்ரலாக இருக்கணும்?
ஸோ சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, கரெக்டு தான். அண்ட் சென்னையில் கேட்கவே வேணாம். temperature வந்து நமக்கு ரொம்பவே அதிகமான லெவலில் தான் வரும். அதாவது வருஷத்துக்கு வருஷம் ஒரு ஒரு வாட்டியும் வந்து நம்மளோட temperature அதிகமாயிட்டு போகுதுன்னு தான் நமக்கு யூஸ்வலாக மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி வெயில் டைம்ல வந்து நமக்கு அதிகமாக வந்து நம்ம பாடியில வந்து சருமம் மட்டும் இல்லாமல் நம்ம உள்ள இருக்கிற உறுப்புங்கள்லையும் சரி டீஹைட்ரேஷன் ரொம்பவே ஈஸியாக காணப்படும். ஸோ இந்த மாதிரி டீஹைட்ரேஷனால அதிகமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்னஸ், அதாவது கை காலெல்லாம் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறது, டயர்ட்னஸ், ஃபெட்டிக்னஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது பாடிக்கு வந்து சுத்தமாகவே எனர்ஜியே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா நமக்கு டீஹைட்ரேஷனால நமக்கு நாசியா, வாமிட்டிங், அதாவது வாந்தி வர மாதிரி ஒரு ஃபீலிங், அப்புறமா வந்து வயிறு வலி, கிராம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கை காலெல்லாம் வந்து பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும், கை காலெல்லாம் இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிராம்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக நம்ம வந்து பார்க்கலாம். அண்ட் இதே சிம்டம் வந்து ரொம்ப வேர்சன் ஆச்சுன்னா, அதாவது நம்ம பாடியோட temperature ரொம்பவே அதிகமாக போச்சுன்னா, நமக்கு நூற்றி நாலு டிகிரிக்கு மேலே போச்சுன்னா நமக்கு அதர் காம்ப்ளிகேஷன்ஸ் லைக் இந்த வந்து ஹீட் கிராம்ஸ் மட்டும் இல்லாமல் ஹீட் எக்ஸாஷன் வரலாம், ஹீட் ஸ்ட்ரோக் வரலாம். இதில் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறது தான் ரொம்பவே சிவியரான ஒரு விஷயம். ஏன்னா இதில் வந்து நம்ம மென்டல் அஃபெக்ஷன், அதாவது நம்ம மென்டல் சிஸ்டமே அஃபெக்ட் ஆகிறதுனால நமக்கு அதனால கோமாக்கு போகிறதுக்கான சான்சஸ், ஐசியூவில் அட்மிஷன் ஆகிற வேண்டிய அளவுக்கு நமக்கு காம்ப்ளிகேட்டட் ஆக சுச்சுவேஷன் தான் இது.
நம்ம இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வரும்னு சொன்னீங்க, இந்த பர்டிகுலர் ஏஜ்ல இருந்து யாருக்கு அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு? அவங்க என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கணும்?
ஸோ ஹீட் ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா இது பொதுவாக யாருக்கு வேணால் வரலாம். சாதாரணமாகவே, அதாவது நம்ம மாதிரி ஒரு சென்னை நகரத்தில் வந்து நமக்கு இங்கே வந்து எக்ஸ்போஷர் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கடல் பகுதி கிட்ட இருக்குன்றதுனால நமக்கு சூரிய இதுக்கு வந்து ரேஸ் ரொம்பவே நமக்கு படும்ன்றதுனால இங்கே வந்து நம்ம யாரெல்லாம் நம்ம வெளியில, அதாவது முக்கியமாக நம்ம ஹை temperature டைம்னு சொல்லக்கூடிய இந்த டென் டு த்ரீ, பத்து மணிலேருந்து மூணு டைம் மூணு மணிக்குள்ளே தான் நமக்கு வந்து அதிகமாக நமக்கு சன்ரைஸ் வரும்னும் போது இந்த டைம்ல யாரெல்லாம் வெளியில இருக்கோமோ அவங்க எல்லாருக்குமே ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான சான்சஸ் அதிகம் தான் இருக்கு. பட் இது தவிர பார்த்தீங்கன்னா நார்மலா குழந்தைங்க, அதாவது சில்ட்ரன், ஏன்னா அவங்களோட பாடி வந்து கண்டிஷன் இன்னும் சரியா இல்லாதனாலையும், எல்டர்லி பீப்புள், அதாவது முதியோர்கள், கொஞ்சம் அதிகமாக அவங்களுக்கு already more chronic risk factors இருக்கும். அதாவது சுகர் இருக்கலாம், அவங்களுக்கு பிபி இருக்கலாம், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இவங்க மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல அது அதிகமாகவே இவங்களுக்கு சான்சஸ் ஆஃப் ஹீட் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு ரொம்பவே இருக்கு.
மேம், யூஸ்வலாக இந்த வெளியில போயிட்டு வந்தால் சருமம் வறண்டு போகிறது, கண்ணு சிவக்கிறது, இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் இருக்கு.
ம்.
இது கூட ஹீட் ஸ்ட்ரோக்கோட அறிகுறியா இருக்கலாமா, இல்லை இது யூஸ்வலாகவே வந்துட்டு வெளியில போயிட்டு வந்தால் வரக்கூடிய ஒரு சிம்டம்ஸ்?
அகெயின் இது வந்து ஒருத்தர்ல இருந்து ஒருத்தருக்கு வித்தியாசம் தான். எல்லாருக்குமே இது வரணும்னு அவசியம் இல்லை. அப்படி இது வந்தா இது வந்து பயப்படுறமான விஷயமும் கிடையாது. ஏன்னா நார்மல் தான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹைட்ரேஷன், டீஹைட்ரேஷன் ரொம்ப ஈஸியாவே நடக்கும். அதாவது அவங்க பாடி வெயிட் பொறுத்து இருக்கு. இல்லை அவங்க வந்து ரொம்ப ஈஸியாவே ஸ்வெட் பண்ணுவாங்க, ரொம்ப ஈஸியாவே அவங்களுக்கு வேர்த்து கொட்டும். அவங்க கொஞ்சம் வெளியில அதாவது போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு வந்து சில பேருக்கெல்லாம் அதிகமா வேர்த்து கொட்டும்னும் போது அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் ரொம்ப ஈஸியாவே நடக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கண்ணு ரெட்னஸ் வர்றது, கொஞ்சம் இச்சிங் இருக்கிறது, கொஞ்சம் வந்து பாடி டயர்ட்னஸ் இருக்கிறது, கொஞ்சம் மூச்சு வாங்கல் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நார்மலாவே இருக்கும். பட் இல்லை இது போதுமான அளவோட ஜாஸ்தியா இருக்கு, இது நார்மலா எனக்கு நடக்கிறதோட கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்னா நம்ம பயப்படணும். இல்லை எனக்கு இந்த மாதிரி நடந்ததே கிடையாது, பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அப்போ நம்ம இதை கொஞ்சம் கன்சர்னிங்கா எடுத்துக்கலாம். பட் இது எல்லாமே ஹீட் ஸ்ட்ரோக்கா இருக்க சான்ஸ் இல்லை. இது லைக் அஸ் I said, நம்ம ஹீட் எக்ஸாஷனாகவும் இருக்கலாம், நம்ம ஹீட் கிராம்ஸ்லயும் இந்த மாதிரி இருக்கலாம். ஹீட் ஸ்ட்ரோக்ல வந்து கொஞ்சம் உங்களுக்கு மென்டல் அஃபெக்ஷன் இருக்கிறதுனால, அதாவது மோஸ்டா உங்களுக்கு கிடினஸ், இந்த டிசீனஸ், கொஞ்சம் ஆல்டர்ட் சென்சோரியம்னு சொல்லுவோம். அதாவது நம்ம வந்து இந்த பேச்சு திறன்லாம் நமக்கு கொஞ்சம் அங்கே வந்து கஷ்டம் இருக்கும், ஆஹ் நமக்கு வந்து கன்ஃபியூஷன் இருக்கும், நமக்கு யோசிக்கவே முடியாது. ஃபெயிண்டிங் எபிசோட்ஸ், அதாவது ரொம்ப மயக்கம் போட்டு நம்ம வந்து எங்கே இருக்கோம் அந்த மாதிரி ஒரு அன்கான்ஷியஸ்னஸ் ஸ்டேட்டுக்கு வந்துருவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து மோஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் கூட அசோசியேட்டடாக இருக்கும்.
மேம், ஒரு இண்டிவிஜுவல் ஹியூமன் எவ்வளோ வாட்டர் இன்டேக் எடுத்துக்கலாம்? ஏன்னா ஃபைவ் லிட்டர்ஸ் எடுத்துக்கலாங்கிறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ இயர்லி மார்னிங் எந்திரிச்சோன்னா ஒன் லிட்டர் இன்டேக் எடுத்துக்கலாங்கிறாங்க. நம்மளோட யூரினரி அந்த இது வந்து அந்த கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய சக்தி இருக்கா? ஏன்னா இப்போ ஒரு சில பேர் ஏசியில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க, அவுட் சைடில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த மித்து வந்துட்டு எப்படி மேம்?
பியூட்டிஃபுல் கொஸ்டின்ங்க அது. அதாவது கண்டிப்பா வந்து ஆஹ் இது வந்து ஒரு வேலிட் கொஸ்டின் தான். தண்ணி எடுக்கணும்னு சொல்றோம், நிறைய தண்ணி குடிக்கணும்னு சொல்றோம். பட் எவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படின்ற ஒரு அளவு வந்து எவ்வளோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு விஷயம் தான். ஸோ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒருத்தர்லேருந்து ஒருத்தருக்கு வித்தியாசம் தான். அதாவது கஸ்டமைஸ் தான். அதாவது ஒருத்தரோட பாடி வெயிட்டை பொறுத்து தான் அவங்க எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு இருக்கு. இப்போ சராசரியா நம்ம பார்த்தோம்னா ஒரு ஆவரேஜ், அதாவது ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கேஜில இருக்காங்கன்னா இவங்க வந்து நார்மலா வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து த்ரீ லிட்டர்ஸ் தண்ணி குடிக்கலாம். இது வந்து மினிமம். நீங்க மேக்சிமம்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லிட்டர் குடிக்கலாம், சில பேருக்கு ஆறு லிட்டர் குடிக்கலாம். இவ்வளோ குடிக்கிற கெப்பாசிட்டி எல்லாருக்கும் இருக்குதான். பட் ஆனா நீங்க எவ்வளோ தண்ணி பருகுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஷ்ரூம் போறது, டாய்லெட் போறது, அதிகமாக ப்ராப்பராக நம்ம வந்து யூரினேஷன் பண்றது, இதை வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியவான விஷயம்.
சில பேருக்கு வந்து இது கரெக்டாக பண்ண முடியாது. இப்போ அவங்க இருக்கிற ஒர்க்கில் வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு டாய்லெட் ஸ்பேசஸ் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மளோட டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ்லாம் இருக்காங்க, இல்லை நம்ம ரோட்டில் ஒர்க் பண்ணுறவங்கலாம் இருக்காங்க, அவங்களுக்கு வாஷ்ரூம் வந்து ஈஸி ஆக்சசபிலிட்டி இருக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நார்மல் இன்டேக் ஆஃப் வாட்டரோட ரொம்பவே கம்மியாக குடிப்பாங்க. அவங்க கம்மியாக குடிக்கும் போது அவங்களுக்கு சான்சஸ் ஆஃப் டீஹைட்ரேஷன், இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த ஹீட் மஸ்ட் கிராம்ஸ் இல்லை ஹீட் ஸ்ட்ரோக் இல்லாட்டி ஹீட் எக்ஸாஷன், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான காம்ப்ளிகேஷன்ஸ் அதிகம். So it is more related to அவங்க அவங்க என்ன ஜாப்ல இருக்காங்க, அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, இதை பொறுத்து தான் வந்துட்டு we can say how your water intake also can associate leading to complication of heat.
Ma'am, அப்புறம் வெயில் டைம்ல அதிகமாக வர்றது வந்து ப்ரைவேட் பார்ட்ஸில் வர அந்த உராய்ப்பாகனா வரக்கூடிய அந்த ஒரு புண்ணுகளாக இருக்கலாம், அல்லது வந்துட்டு படர்தாமரையாக இருக்கலாம். இந்த மாதிரி டிசீசஸ்லாம் வந்துட்டு வந்துட்டா அதை எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம், அதுலேருந்து எப்படி தற்காத்து கொள்ளணும்?
கண்டிப்பாங்க. இந்த மாதிரி ஹீட் டைம்ல வந்து நம்ம வெறும் அதாவது தண்ணி குடிக்காததுனால இல்லை நம்ம ரொம்ப நேரம் வெயில்ல இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய இந்த மூணு விஷயம், அதாவது நம்ம ஹீட் கிராம்ஸ், ஹீட் ஸ்ட்ரோக் இல்லாட்டி ஹீட் எக்ஸாஷன், இது மூணுமே தவிர நமக்கு அதர் நிறைய சர்மம் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரும். அதாவது பிரிக்லி ஹீட், நமக்கு வந்து யூஸ்வலாக இந்த வேர்வைனால நமக்கு வந்து இந்த படர்தாமரை மாதிரி இல்லை நமக்கு ரேஷஸ் வர்றது, நமக்கு ரொம்ப இச்சிங்காக இருக்கிறது ஸ்கின்னு, இந்த மாதிரி எல்லாம் நார்மலாக ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கும். இது தவிர இப்போ ஆல்ரெடி வந்து கொஞ்சம் யங் ஏஜ், அதாவது இந்த அடலசன்ட் குரூப்ல இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்னால ஈஸியாகவே இந்த ஆக்னி, அதாவது பிம்பிள், இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வரலாம் இஷ்யூஸ். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வெயில் டைம்ல வந்து ஒன்றுமே ஜாஸ்தியாக வந்து ஆக்னி வர ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், ஏன்னா ஸ்கின்னு க்ளீனாக இல்லாததுனால. மூணாவது வந்து டேண்ட்ரஃப், அதாவது உங்களுக்கு வந்து ஹேர் சரியா வாஷ் பண்ணாததுனால, ஹேர் ரொம்ப ஆயிலி க்ரீஸியாக ஆகுறதுனால உங்களுக்கு ஈஸியாகவே இந்த மாதிரி டைம்ல வந்து டேண்ட்ரஃப் வர்றதுக்கான ப்ராப்ளம் இருக்கு. பட் முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம இந்த மாதிரி கிளைமேட்ல வந்து ரொம்ப டைட் க்ளோத்திங் போடக்கூடாது. அதாவது ரொம்ப ஜீன்ஸ் இல்லை ரொம்ப இந்த லெக்கிங்ஸ் இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப டைட்டாக நம்ம போடுறதுனால என்ன ஆகும்னா ஏர் சர்க்குலேஷன் சரியா இருக்காது. ஏர் சர்க்குலேஷன் இல்லாத போது நம்ம ஸ்கின்னோட ஸ்கின் எவ்வளோ இந்த வந்து டைட்டாக க்ளோத் ஒட்டியிருக்கோ, இல்லை ஸ்வெட்டிங்னால ஒட்டியிருக்கோ, இல்லை இந்த பாலியஸ்டர் இந்த மாதிரியெல்லாம் நார்மலாகவே இப்போ வந்து மெட்டீரியல்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து சூட் ஆகிறது இல்லை. சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இது சூட் ஆகாத போது அவங்களுக்கு வந்து ஈஸியாகவே ரேஷ் அதிகமாக வரலாம். ஸோ ரேஷஸ் வரும்போது அது can lead to fungal infections or it can lead to friction அதிகமாக இருக்கும் போதே உங்களுக்கு நார்மலாக ரேஷஸ், இந்த பிரிக்லி ஹீட் இதெல்லாமே அதிகமாக வர சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால better to avoid it. Tight clothing absolutely no. முடிஞ்ச அளவுக்கு ஏரி க்ளோத்ஸ். ஏரி க்ளோத்ஸ்னால் கொஞ்சம் உங்கள் ஸ்கின்ல பட்ட மாதிரியும் இருக்கணும், ரொம்ப ஒட்டி இருக்கிற மாதிரி, முக்கியமாக ஸ்வெட்டில் வந்து ரொம்ப உருகி நம்ம பாடியோட பிளாஸ்டர் ஆகாத மாதிரி நம்ம க்ளோத்ஸ் போட்டுக்கிட்டோம்னா best. So absolutely no tight clothes. And முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரல் கலர்ஸ். நியூட்ரல் கலர்ஸ்னால் அதாவது நம்மளோட கிளைமேட்டுக்கு ஒத்து வர மாதிரி ரொம்ப light coloured clothes, pastel colours அந்த மாதிரி போட்டுக்கிட்டா டார்க் கலர்ஸோட அந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸ்ல ரொம்பவே ஹீட் வந்து அப்சர்வ் ஆகாது. மூணாவது விஷயம் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப டைட் க்ளோத்ஸாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கும் போது ப்ரிஃபரபிளி காட்டன் இல்லாட்டி லினன் இந்த மாதிரி க்ளோத்ஸ் நம்ம போட்டுக்கிட்டோம்னா பெஸ்ட் அண்ட் வைடஸ்ட்.
இப்போ வீக்லி ட்வைஸ் வந்து ஆயில் பாத் எடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அது ஆயில் பாத் எடுத்துக்கிட்டா சயின்டிஃபிக்கலாக நமக்கு வந்து ஹீட் வந்து ரெடியூஸ் ஆகும்னு எதுனா வந்துட்டு சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் ஆயிருக்கா? அப்புறம் வந்துட்டு இரவில் படுக்கும்போது கண்ணில் வந்துட்டு கோகனட் ஆயில் விடுறது, அப்புறம் வந்துட்டு பெருவிரலில் வந்துட்டு ஆயில் தொட்டு வச்சா அந்த சூடு குறையுங்கிறது, இதெல்லாம் வந்துட்டு சயின்டிஃபிக்கலாக உண்மையா இல்லை வந்துட்டு இது கல்ச்சுரலாக ஃபாலோ பண்ணிட்டு வர விஷயம்?
ஓகேங்க, கண்டிப்பா இது வந்து அதாவது இதுல ஒரு ஆயுர்வேதிக் இதுவும் இருக்கு, but at the same time கல்ச்சுரலாவும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது தலைக்கு எண்ணெய் வைக்கிறது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து அவங்க பாடி temperature கொஞ்சம் சூடா இருக்கும் போது இந்த மாதிரி ஆயில் மசாஜ் பண்றதுனால பாடி கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகும். ஸோ மசில் எல்லாம் கொஞ்சம் கிராம்ப்டப்பா இருக்கு, உங்களுக்கு தலைவலி அப்படி இருக்கும்போது ஜென்ரலாகவே நம்ம மசாஜ் பண்ணும்போது நம்ம பிளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் பெட்டர் ஆகும். ஸோ அதுக்காக உங்களுக்கு ஆயில் மசாஜ் ஒரு ஹெல்ப் பண்ணும் தவிர ஆயில் மசாஜ்னால நமக்கு முடி நல்லா இருக்கும், நமக்கு முடி நல்லா வளரும், இல்லை ஹீட்டை வந்து கம்மி பண்ணும், இந்த மாதிரி சயின்டிஃபிக்கலி எதுவும் ப்ரூவன் கிடையாது. அது நம்ம சருமத்துக்கு வேணும்னா உங்களுக்கு வந்து கோகோனட் ஆயில் போடுறதுனால நம்ம மாய்ஸ்சரைஸ், நம்ம நம்ம ஸ்கின் ரொம்ப ட்ரையா இருக்கும் போது மாய்ஸ்சரைஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், அந்த மாதிரி இருக்கு தவிர வெயிலுக்கு oiling doesn't help very much. ரெண்டாவது கண்ணுக்கு அப்சல்யூட்லி நோங்க. கண்ணுக்கு நம்ம எஸ்பெஷலாக சென்சிட்டிவ் ஏரியாஸ் இருக்கிற ஐப்ரோஸ், ஐ லேஷஸ் இந்த மாதிரி இடத்துல நம்ம ஆயிலிங் பண்றதுனால, அதுவும் நைட்டு போட்டுட்டு படுக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா ஸ்கின்னில் வந்து நமக்கு அது கண்ணில் மட்டும் இல்லாமல் அது ஸ்கின்னுக்கு போய் நமக்கு பிம்பிள்ஸ் வர்றது, ரேஷஸ் வர்றது, அந்த ஏரியாஸ் எல்லாமே உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே இருக்கு. ஸோ அதனால அப்சல்யூட்லி அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின், குழந்தைகள் இந்த மாதிரியான ப்ரிவென்டிவ் மெஷர் எடுத்துக்கணும்? ஏன்னா இப்போ எக்ஸாம்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ம்
அடுத்து இப்போ plus one plus two exam போயிட்டுருக்கு.
ம்
அடுத்து ப்ரீகேஜி எக்ஸாம்ஸ்லாம் நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ அவங்களாம் எந்த மாதிரி ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு?
கண்டிப்பா எக்ஸாம் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா வந்து ஃபைவ் டிப்ஸுங்க. ஃபர்ஸ்ட் குழந்தைங்க சொன்ன மாதிரி ரொம்ப டைட் க்ளோத்ஸ் போடாம பார்த்துக்கோங்க. நியூட்ரல் கலர்ஸாக போடுறத பார்த்துக்கோங்க. ஸோ லைட் பேஸ்டல் கலர்ஸ் போட்டுக்கோங்க. ஸ்கின்னோட ரொம்ப டைட்டாக ஒட்டுற மாதிரி அப்சல்யூட்லி நோ. காட்டன் லினன் அந்த மாதிரியே எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி போடும் போது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். செகண்ட் விஷயம், முடிஞ்ச அளவுக்கு வெயிலில் படாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நம்ம கவர்மெண்ட் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள்ல இஷ்யூ பண்ணுவாங்க. மோஸ்ட்டாக வந்து இந்த லெவன் டு த்ரீ இந்த டைம் தான் வந்து பீக் SUN டைம். ஸோ இந்த டைம்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் வெளியில போகிறது, அவுட்டோர்ஸியாக இருக்கிறத அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெஸ்ட்டு. முக்கியமாக குழந்தைங்க விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஈவினிங் டைம், அதாவது அஞ்சரை மணி சன்செட்டுக்கு மேலே அவங்கள விளையாட வைக்கிறது, இல்லை அவங்களுக்கு அந்த ஈவினிங் டைம் அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கிறது பெட்டர் அட்வைஸ். மூணாவது பார்த்தீங்கன்னா ஹைட்ரேஷன். ஸோ தண்ணி எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் நல்லா குடிக்கிறீங்க உங்கள் பாடி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ நீங்கள் நார்மலாக வந்து நான் வெளியில் அதிகமாக சுற்றுவேன், நான் அதிகமாக வெளியில் போயிட்டு வருவேன்னா அப்போ கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து இன்டேக் ஆஃப் வாட்டரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ your hydration will keep you healthy. And fourth விஷயம் என்னன்னா try to make sure you keep your personal hygiene, அதாவது க்ளீனாக வச்சுக்க பாருங்க. ஸோ வெயிலில் போயிட்டு வரீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இமீடியட்டாக கை காலெல்லாம் வாஷ் பண்ணுறது, இல்லை டெய்லி அட்லீஸ்ட் ஒன்ஸ் குளிக்கிறது. டூ டைம்ஸ் குளிச்சிங்கன்னா very good, but at least once in a day நீங்கள் குளிச்சிங்கன்னா கூட that is more advisable and recommended. And fifth பார்த்தீங்கன்னா உங்களோட ஈட் ஹெல்த்தி ஃபுட்ஸ். இந்த மாதிரி வெயில் டைமில் வந்து ரொம்ப oily food, greasy food, junk foods, இல்லை இந்த மாதிரி ரோட் சைட் சாட் ஃபுட்ஸ் எல்லாம் முக்கியமாக குழந்தைங்க வந்து ரொம்பவே வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா படிக்கும் போது அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்றதுக்கு வேணும்னு. ஸோ அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு healthy snacks like fruits, vegetables அந்த மாதிரி கொடுக்கும் போது ஸ்டமக் அப்செட்டோ இல்லை அவங்களுக்கு வந்து இந்த வெயில்னால வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். அண்ட் லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங்குங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டி எது பண்ணாலும் try to make sure that they sleep also very well. ஏன்னா என்னதான் அவங்க intake of food and exercise, இந்த வாக்கிங் அண்ட் ப்ராப்பராக அவங்க க்ளோத்திங் இதெல்லாம் பண்ணாலும் சரியாக தூக்கம் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து மூளை வந்து கொஞ்சம் ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கிறது, கொஞ்சம் ஃபீலிங் வெரி ஸ்லோ, அதனால அவங்க படிப்பில் வந்து எதுவும் எக்ஸாம் டைம் இருக்கிறதுனால கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால take good care of all these, they should be absolutely fine.
ஒரே ஒரு கொஸ்டின், பிபி பேஷண்ட்ஸ்லாம் வந்துட்டு வெயிலில் போகும்போது அதிகமாக வந்து மயக்கம் போடுறதா இருக்கட்டும், சோர்னஸ் வர்றதா இருக்கட்டும், அவங்களுக்கு மட்டும் ஃபைனலாக அந்த கொஸ்டின்.
ஷூர்ங்க. ஸோ பிபி பேஷண்ட்ஸ்ங்க வந்து நார்மலாகவே வந்து அவங்களுக்கு வந்து ரத்த அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ ஈஸியாகவே அவங்க வந்து கொஞ்சம் விஷயம் டென்ஷனாக இருந்தாலோ இல்லை ஓவர் திங்கிங், சரி அவங்க தூங்கலைன்னா இல்லாட்டி மன ரீதியாக அவங்களுக்கு ஏதாச்சும் அழுத்தம் இருந்தால் கூட கண்டிப்பாக அதெல்லாமே அவங்களோட பிளட் ப்ரெஷரில் எஃபெக்ட் ஆகும் தான். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வெயில் டைமில் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் இன் temperature இருக்கும்போது ஸோ பாடி வந்துல கண்டிப்பாக ஹீட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுவும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபேக்டராக இருக்கும்போது அவங்களுக்கு பிபி இன்னும் ஜாஸ்தியாக இன்க்ரீஸ் ஆக சான்சஸ் ரொம்பவே இருக்குது. So keep yourself properly hydrated, make sure that you have a clean and healthy lifestyle. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு chances of blood pressure increase ஆகிறது ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். But keep a check on your blood pressure. முக்கியமான விஷயம், உங்களுக்கு சிம்டம்ஸ் ஏதாச்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்கள் பாடியில் இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் கிடினஸ் அதிகமாக இருக்குது, இல்லை உங்களுக்கு கண்ணு மங்கலாக இருக்க மாதிரி இருக்குது, இல்லாட்டி கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்குது அப்படின்னா தென் இமீடியட்டாக உங்கள் டாக்டரை பாருங்கள். Or concern yourself with a proper consultant, they will take care of the rest of the things.